ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அனைத்து தமிழ் நல்ல உள்ளங்களுக்கும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய நாள் 9/7/2025 புதன்கிழமை. இந்த நாள்ல முருகப்பெருமான் ஆருடத்தின் மூலியமா இந்த நாளை நமக்கு எப்படி தராரு அப்படின்றத நம்ம ஆருடத்தை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. முருகப்பெருமான மனசார அதுக்கு விடை கொடுக்க சொல்லி வேண்டிக்கோங்க. நாம் இப்ப ஆருடத்தை பார்த்துடலாம். ஓம் சரவணபவ. இந்த நாள் முருகப்பெருமான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண் 31. இந்த 31 அப்படின்ற எண்ணுக்கு முருகப்பெருமான் நீலாம்பரம் அப்படின்ற பூ மூலியமா நமக்கு இந்த நாளை விளக்குறாரு. நீலாம்பரம் ராசியின் பலனை கேட்பவரே, உனக்கு ஆண்டவன் அருள் பெற்ற வாழ்க்கை உனக்கு சிறு வயது முதற்கொண்டு கிடைக்கிறது. அதிலும் புதன் குப்த ராசியில் வந்து மகர திசையில் இருக்கும் குருவை நட்பு கொண்டிருப்பதால் நீ இடம் விட்டு வேறிடம் சென்றாலும், ஒரு வியாபாரத்தை விட்டு வேறு வியாபாரம் செய்தாலும், குடி விட்டு வேறு குடி போனாலும் நல்ல லாபத்தை அடையக்கூடும். தவிர மலை போன்ற தனமாயினும் பனிப்போல் விலகுமே அன்றி பணத்திற்கு கவலையோ சுகத்திற்கு பலவீனத்தையோ ஆயுளை கழிக்கவோ அதிகாரமில்லை. வஞ்சகர்களின் உறவு அகன்று சஞ்சலமெல்லாம் நீங்கி இன்பமான வாழ்க்கையுண்டாகும். உனக்கு கடவுளின் கருணையால் தயதாசன்யமும் பரோபகாரமும் ஏழை எளிய மக்களிடம் இரக்கமும் சில தினங்களில் சீரும் சிறப்பும் பொருந்திய ஒரு பெண் குழந்தை பிறக்கும். சில நாட்களில் வடக்கு திசையிலிருந்து ஒரு நன்மையான செய்தியும் அதனால் வெகு லாபமும் அடையக்கூடும். இதுவரையில் வராத பந்துக்களும் வந்து சேர்வார்கள். மனையில் பிறந்த குழந்தைகளுக்கு ஞானம் கல்வி ஓங்கும். மேன்மையான உத்தியோகமோ தொழிலோ உனக்கு ஏற்படும். உலகில் ஒருவரின் தசாயம் இல்லாமல் நீ வாழ வேண்டிய அம்சம் உண்டு. உன் குடும்பத்தை சேர்ந்த ஒரு கன்னிகையால் வேண்டிய பொருள் எல்லாம் வந்து சேரும் ஓர் அம்சம் உண்டு. இருந்தாலும் உன் மனையிலே ஒரு மனமாகாத சிறுவன் மடிந்திருப்பதுண்டு. அந்த சிறுவன் திங்கட்கிழமைகளில் பூஜித்து வர நாளுக்கு நாள் சேமம் தரும். எண்ணமும் ஜெயமாகும். அஞ்சாதே, இது உத்தமம். இந்த நாளை முருகப்பெருமான் நமக்கு உத்தமம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. உத்தமம் அப்படின்றதுனால எந்த ஒரு செயலையும் துணிஞ்சு இறங்கலாம். எந்த ஒரு செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி இறங்குங்க. முருகப்பெருமான் மேல பாரத்தை போட்டுட்டு எல்லா செயல்லையும் துணிஞ்சு இறங்குங்க. முருகப்பெருமான் எல்லாத்துலயும் உங்க கூட இருந்து ஜெயத்தை தருவாரு. வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். வேல்மாறல் படிக்க படிக்க ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் அதிசயங்களையும் நீங்க கண்கூடாவே பார்ப்பீங்க. வேல்மாறலை கேட்கறத காட்டிலும் படிக்கிறது உகந்தது. மனசுல வச்சுக்கோங்க. இத்தோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ. நன்றி.